அய்யனார் துணையில் இன்னைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். நிலாவுக்கு வந்து இன்டர்வியூ இருந்தது. அந்த இன்டர்வியூக்கு போயிருந்திருப்பாங்க. அங்கே போன இடத்துல ஒரு சில டஃப்பான கொஷின்ஸ் எல்லாம் அவங்கள கேட்டிருப்பாங்க. அவங்க ரொம்ப தயங்குறாங்க அந்த கொஷின் எல்லாம் ஆன்சர் பண்ண. ஆனால் ஒரு வழியாக ஆன்சரும் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான கொஷின் அங்கே இருந்தவங்க யாருமே சரியான ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க மட்டும்தான் ஆன்சர் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஏதோ ஒரு சில கொஷின்ஸ்லாம் தப்பாக சொல்லியிருப்பாங்க. அதனால ரொம்ப பயந்துட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு இருப்போ அவங்க வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களானே ரொம்ப பயந்துட்டே இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு அவங்க நேமை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் ஜாபில் சேர்ந்துக்கோங்க அடுத்த நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நிலா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, எனக்கு இப்படி தான் வேலை கிடச்சிருச்சு, சேலரியும் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இதுக்கு ட்ரீட் வைக்கிற விதமாக எல்லாரும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப எல்லாருமே கார்த்திகா கல்யாணத்து விஷயத்த மறந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்து வர்ற ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.